பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் கிளாஷ்ல நம்ம நினச்சி பார்த்த மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கு. ஒரு பக்கம் என்னடானா, எப்பயுமே பாகிஸ்தான் வந்து ஒரு நாட்டு கூட பிரச்சனை இருக்காங்க, இல்லை வேண்டாம், ஏன்னா உங்களுக்கு மோஸ்ட்டாக பிரச்சனைன்றது இந்தியா கூட மட்டும்தான் இருக்கும். இந்தியா கூட ஏதாச்சும் பிரச்சனையானது வருதுன்னா அதுக்கு ப்ரூஃப் காமிக்கக்கூடிய சில இடங்கள்ல சோஷியல் மீடியா போஸ்ட்டை தூக்கி இங்கே பாருங்க இதெல்லாம் நடந்திருக்குன்ற மாதிரி அவங்களோட அரசு பதவிகளில் டாப்ல இருக்கக்கூடிய பர்சன்ஸே பேசுவாங்க. இப்போ திரும்ப இதில் என்ன பிரச்சனையா இருக்குன்னா, முதல் முறையா பாகிஸ்தான் அவங்களுக்கு ஏற்பட்ட இழப்பை ஒத்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எப்பயும் இந்தியா கூட நடந்த பிரச்சனைகள்ல இந்த மாதிரி அவங்க ஒத்துக்கிட்டது கிடையாது. 23 நபர்கள் பாகிஸ்தான் வீரர்கள் இறந்துட்டாங்கன்ற ஒரு உண்மையை, இல்லை பாதி உண்மையை இந்த இடத்துல ஒத்துட்டு இருக்காங்க. அப்ப 23 நபர்கள் இறந்துருக்கிறதா பாகிஸ்தானே பேசியிருக்காங்கன்னா அப்ப அந்த இடத்துல இழப்பு எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கணும்? அப்ப இதை மேட்ச் பண்ற அளவுக்கு பாகிஸ்தான் என்ன விதமான கதைகளை சொல்லியிருப்பாங்க? அண்ட் நான் போன வீடியோல சொல்லியிருப்பேன், ஃபட்டா சீரியஸ்ல இருக்கக்கூடிய சில மிசைல்ஸை இவங்க ஃபயர் பண்ணப்போ அது மிஸ்ஃபயர் ஆகி சில பகுதிகளில் விழுந்திருக்குன்னு. அதை பற்றின எல்லா செய்திகளையும் இந்த ஆப்கானிஸ்தான் பற்றின சில முக்கியமான அப்டேட்ஸ் ஆனது வந்திருக்கு. அதையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி Tamil Pokkisham டிபி. பாகிஸ்தான் விசஸ் ஆப்கானிஸ்தான். பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இப்போ நடுவில் நடக்கக்கூடிய பிரச்சனை கொஞ்சம் அடுத்த கட்ட எஸ்கலேஷனை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். நான் இதை சொல்றதுக்கு முக்கியமான காரணம், முட்டாக்கி அவர்கள் டெல்லியில தான் இருந்துட்டு இருக்காரு. அவர் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக பாகிஸ்தான் வந்து நிறைய இடங்கள்ல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல தாலிபான்ஸ் அமைதியை விரும்ப மாட்டாங்க. இப்போதைக்கு வந்து நாங்கள் அமைதியை தான் விரும்பிட்டு இருக்கோம். இந்த பிரச்சனை இதோட முடிச்சுக்கலாம், இல்லை இந்த இடத்துல அமைதியை கொண்டு வரதுக்கு நீங்கள் என்னெல்லாம் நடவடிக்கைகளை எடுக்கிறீங்களோ அதுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம், நாங்கள் அதுக்கான உதவிகள்ன்றதையும் பண்றோம், உங்களுக்கு என்ன விதத்திலாம் ஒத்துழைப்பு நாங்கள் கொடுக்க முடியுமோ கொடுக்குறோம். ஆனால் பாகிஸ்தானோட வீரர்களும் பாகிஸ்தானோட விமானப்படையும் இதுக்கப்புறம் தாலிபான்ஸோட பகுதிக்குள்ள நுழைஞ்சு, ஆப்கானிஸ்தான் இருக்கக்கூடிய பகுதிக்குள்ள நுழைஞ்சு ஏதாச்சும் ஸ்ட்ரைக்கை பண்ணணும்னு நினைச்சாங்க இல்லை முடிவு பண்ணாங்கன்னா இதோட கான்சிக்வன்சஸ்ன்றது ரொம்ப சிவியராக இருக்கும். இந்த பிரச்சனைகளை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகவும் தயங்க மாட்டோம், ரொம்ப பக்காவாக பிளான் பண்ணி பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதலை தொடங்குவோன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டாரு. இது உண்மையிலே எப்படி சொல்றது, ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சுத்தமாக ஆகாது, ஜென்ம பகையாளிங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாடுகள். அப்படி பாகிஸ்தானுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாட்டில் அந்த நாட்டோட தலைநகரமான டெல்லியில உட்காந்துட்டு பாகிஸ்தானை அடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாருன்னா இது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். இது பாகிஸ்தானை இன்னமும் எரிச்சல் அடைய வச்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த எதிராளிக்கு எதிராளிக்கு சண்டை நடக்கிறப்போ அது சில நாடுகளுக்கு வந்து அந்த இடத்துல ரொம்ப சப்போர்ட்டிவாக முடியும். இப்போ ஈரான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏன்பா ரெண்டு பேரும் அடிச்சிட்டு இருக்கீங்க, உங்க ரெண்டு பேருக்கு நடுவில் அமைதியை கொண்டு வாங்க, உங்க ரெண்டு பேருக்கு நடுவில் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு நான் வேணா பேச்சுவார்த்தை நடத்துறேன்னுட்டு ஈரான் இந்த இடத்துல ஒரு அழைப்பை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஈரானை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் அடி வாங்கினா சந்தோஷப்படக்கூடிய மூணாவது ஆளாக அவங்க இருப்பாங்க. முதல் இடத்துல எப்பயுமே இந்தியா தான், இரண்டாவது இடத்துல ஆப்கானிஸ்தான், மூணாவது இடத்துல ஈரான் இருப்பாங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இவங்களுக்கு நடுவில் நடக்கக்கூடிய பிரச்சனை, இப்போ நான் அந்த புது செட் ஆஃப் எஸ்கலேஷன் நடந்திருக்குன்னு சொன்னேன்ல, அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் ஏன் சொன்னேன்னா இந்த கவுண்ட் வேரி ஆகுறது தான். முதல்ல நான் போன வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன், தாலிபான்ஸ் பாகிஸ்தானோட ஒரு 18 ஃபார்வர்ட் அவுட் போஸ்ட்டை பிடிச்சிருக்காங்க. இது இந்த முக்கியமான துரந்த் லைனை ஒட்டி இருக்கக்கூடிய கைபர் பக்துன்குவா பகுதியில் நடந்திருக்குன்ற மாதிரி நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தேன். அப்பயே என்ன சொல்லியிருந்தேன் தெரியுமா? கூட 1 இல்லை 2 நம்பரை சேர்த்து வச்சு பாகிஸ்தான் இந்த இடத்துல கூடிய சீக்கிரத்தில் ஒரு செய்தியை வெளியிடுவாங்கன்னு வெளியிட்டுட்டாங்க. என்ன, ஒரு போஸ்ட்டுக்கு பதிலாக இந்த இடத்துல 2 போஸ்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபார்வர்டில் வந்து முதல்ல 19 போஸ்ட்டை பிடிச்சிட்டோம்னு சொன்னாங்க. இப்போதைக்கு எங்களோட கண்ட்ரோலில் ஆப்கானோட அவுட் போஸ்ட்ன்றது 19 போஸ்ட் இருக்கு. அடுத்த ஒரு போஸ்ட்டை பிடிக்கிறதுக்கான முயற்சிகளை நாங்கள் ஈடுபட்டிருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் தாலிபன்ஸோட கண்ட்ரோலில் இருந்து 20 அவுட் போஸ்ட் எங்களோட கண்ட்ரோலுக்கு வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அஃபிஷியலாக 19 வந்துருச்சு, கூடிய சீக்கிரத்தில் இன்னொன்று வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த வீரர்கள் இறந்த எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் யாருமே வாயை திறக்கல. அவங்க சைட்ல இருந்து ஒரே ஒரு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் கூட வரல. ஆனால் முதல் முறையாக அவங்களோட அதிகாரப்பூர்வ தகவலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 200 தாலிபான் வீரர்களை கொன்னுட்டோம். சரி, ஓகே, தாலிபான் வீரர்களை நீங்கள் ஏர் ஸ்ட்ரைக் நடத்தி கொண்டீங்க, இந்த இடத்துல பார்டரில் நடந்த கிளாஷ்ல நீங்கள் கொன்னுட்டீங்க. அப்போ உங்கள் சைடு எவ்வளோ வீரர்கள் இழப்பு ஏற்பட்டிருக்கு, உங்கள் சைடு எத்தனை வீரர்கள் இறந்துருக்காங்கன்னா 23 வீரர்கள் இறந்திருக்காங்க. தாலிபான்ஸுக்கும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் நிகழ்ந்த அந்த ஒரு மோதல்ல 23 பாகிஸ்தானிய வீரர்களை நம்ம இழந்திருக்கோம்னுட்டு அவங்களோட அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே இருக்கே. எப்பயுமே வந்து பாகிஸ்தான் அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு விஷயத்தை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு இழப்பு ஏற்படுதுன்னு சொல்றாங்கன்னா ரொம்ப ஒரு 1000 பேர் சத்தா தான் ஒரு 10ல இருந்து 15 பேர், இல்லை ஒரு 100 பேர் சத்தா தான் ஒரு கணக்கு காமிக்கக்கூடிய நபர்கள். அண்ட் அவங்களோட நியூஸ் ஸ்டேட்மெண்ட்ன்றது எப்பயுமே அவங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கும். இது வந்து எப்படி சொல்றது, யோசிக்கிறாங்களா இல்லையான்றது தெரியல. அவங்க வாங்கின அடியை ஒரே ஒரு இடத்துல கூட வெளியில சொல்ல மாட்டாங்க. அஃப்கோர்ஸ் எந்த நாடுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் இவங்க தோத்துட்டோன்றதே வெளியில சொல்ல மாட்டாங்க. நாங்கள் வந்து ஜெயிச்சிட்டோன்றது மாதிரி போர்ட்ரே பண்ணக்கூடிய ஒரு நாடு. அப்படி இருக்கப்போ இவங்களே 23 நபர்கள் இறந்ததாக சொல்லியிருக்காங்கன்னா அப்போ அந்த இடத்துல எண்ணிக்கைகள்ன்றது அதிகமாகும். இவங்க ஒன்றும் சும்மா சொல்லலை இதை. உடனே நீங்கள் நினைக்கலாம் பாகிஸ்தான் வந்து திருந்திட்டாங்க போல, இதுக்கப்புறம் வந்து பாகிஸ்தான் ஒழுங்கா இருப்பாங்கன்னு. தாலிபான்ஸ் அவங்க போஸ்ட்டை அடிச்சதையும் அத்தனை நபர்கள் இறந்ததையும் கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே பார்க்கல. அவங்கள கொல்றது முத கொண்டு வீடியோவை வெளியிட்டுட்டாங்க. கம்ப்ளீட்டாக இப்போ ஃபுட்டேஜ்ன்றது வெளியில் வந்துருச்சு. ஸோ இப்போ பாகிஸ்தானுக்கு வேற வழி இல்லை. இந்தியா சைட்லேருந்து ஒரு ஃபுட்டேஜ் வந்துன்னா நீங்கள் எடிட்டர்னு சொல்லிடுவீங்க, இல்லை எதனா ஒன்று சமாளிச்சிடலாம். ஆனால் தாலிபான்ஸ் கிட்ட இருந்து இந்த மாதிரி சில ஃபுட்டேஜஸ் வருது, அதுவும் பாகிஸ்தானுக்குள்ள அது வைரலாக மாறுதுன்னா உங்களுக்கு வேற வழி இல்லை, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். என்ன பண்ணலாம், இந்த மாதிரி கவுண்ட்டை வேணா எதனா குறைச்சு காமிக்கலாமே தவிர இதை கம்ப்ளீட்டாக அவங்களால ரிஜெக்ட் பண்ண முடியாத ஒரு நிலைமையில இருக்காங்க. அதோட வெளிப்பாடு தான் இந்த 23 நபர்கள் இறந்துட்டதா பாகிஸ்தான் ராணுவம் இந்த இடத்துல சொல்லியிருக்குது. சரி, ஓகேப்பா, அப்போ ஆப்கானிஸ்தானுக்கு எந்த ஒரு இழப்புமே இல்லையான்னு கேட்டீங்கன்னா ஆப்கானிஸ்தானோட போஸ்டர்ஸ் சிலது பாகிஸ்தானோட கண்ட்ரோலுக்கு போயிருக்கு. எக்ஸாக்டாக எத்தனை கவுண்ட்ன்றது தெரியல. பாகிஸ்தான் சொல்லியிருக்க மாதிரி 20 அவுட் போஸ்ட் வரைக்கும் அவங்களோட கைக்கு போயிருக்கான்னு தெரியல. லேட்டஸ்ட்டாக அந்த நியூஸ்னு படி பார்த்தோன்னா தாலிபான் சைட்ஸ் இல்லை அங்கேருந்து வரக்கூடிய லோக்கல் நியூஸ்ன்றது பார்த்தோன்னா ஒரு 5 அவுட் போஸ்ட்ன்றது மெயினாக சொல்லணும்னா இந்த கட்டிவா பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியில் ஒரு 5 அவுட் போஸ்ட் ஆனது பாகிஸ்தானோட கண்ட்ரோலுக்கு போயிருக்கதா சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குற விதமாக பாகிஸ்தானோட விமானப்படைன்றதும் சில இடத்துல ஸ்ட்ரைக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு 3ல இருந்து 4 முக்கியமான மிலிட்டரி செட்டப் இருந்த இராணுவ தளவாடங்கள் கொண்ட பகுதிகள் அழிக்கப்பட்டிருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் நிறைய பாகிஸ்தான் சைட்லேருந்து எப்படி சொல்கிறது, சில மிஸ்மேட்சான தகவல்கள் இருந்தும் இந்த இடத்துல வந்திருக்கு. முக்கியமான ஒரு நபர் இவர் யாருன்னு பார்த்தோன்னா அசிஃப் துரானி, பாகிஸ்தானோட ஆப்கானிஸ்தானுக்கான ஒரு ஸ்பெஷல் ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு ஸ்பெஷல் என்வாய் மாதிரின்னு சொல்லலாம். மனுஷன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏம்பா ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, சரி முடிக்கட்டும். இப்போ முஷன் நக்வி அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லை, நீங்கள் வந்து பிஃபிட்டிங் ரிப்ளைன்றதை கொடுக்கணும். இதை சொல்ல வேண்டிய வேலைன்றது பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோடது. பாகிஸ்தானோட இராணுவம் இதுக்கான பதிலை சொல்லணும், இல்லை பாகிஸ்தானோட பாதுகாப்புத்துறை அமைச்சகம்ன்றது இதுக்கான பதிலை சொல்லணும். எதுவுமே இல்லாமல் இன்டீரியர் மினிஸ்ட்ரி நீ ஏன் பேசுற, இந்த இடத்துல நீ இதெல்லாம் பற்றி பேசவே கூடாது, ரெண்டு தரப்புக்கு நடுவில் இருக்கக்கூடிய பிரச்சனை அரசாங்கம் முடிவு பண்ணுறோம், இந்த பிஃபிட்டிங் ரிப்ளை கொடுக்குறோன்ற அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் நீங்கள் வெளியில பேசுறதுன்னு சொல்லிட்டு ஆளுக்கு அந்த இடத்துல ஒரு பெரிய மூக்குன்றதை உடச்சு விட்டாங்க. பாகிஸ்தானோட அந்த ஹைரார்கின்றது எப்படி வரும்னா, யார் எதை வேணா பேசலாம், கம்ப்ளீட்டான ஒரு புரோட்டோகால்ன்றது உங்களுக்கு கிடையாது. அதோட ஒரு வெளிப்பாடு தான் இந்த ஒரு நிகழ்வும். அண்ட் இது மட்டும் கிடையாது, இப்போ நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன், ட்விட்டர் பக்கம் போயிட்டு பாகிஸ்தான் விசஸ் ஆப்கானிஸ்தான் இல்லைனா PAK ஏர்ஃபோர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக்ன்றது ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கும். மேபி இந்த டைமில் வந்து அது வெளியில் போயிட்டு இருக்கலாம், இதை தேடி பாருங்க. பாகிஸ்தான் பண்ணாத ஒரு ஆப்ரேஷனை இந்த இடத்துல பண்ணதா ஏற்கனவே வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடி பண்ண ஆப்ரேஷன், அதுக்கு முன்னாடி நடந்த ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து போட்டு பாகிஸ்தானோட ஏர்ஃபோர்ஸ் விமானப்படை ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக ஆப்ரேஷன் கைபர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ரேஷனை லான்ச் பண்ணதா சொல்லியிருக்காங்க. அதை பற்றி டீடைல்ஸ் எடுத்து பார்த்த வரைக்கும் அதை பற்றி எதுவுமே அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்ன்றது வரல. அண்ட் ஆனால் இவங்க ஆட் பண்ணியிருக்க ஃபுட்டேஜ் மேபி அவங்க சீக்கிரட்டாக இந்த இடத்துல பண்ணி அதை பற்றின தகவல்கள் எதுனா வெளியில் வந்திருந்தாலும் அதில் அவங்க ஆட் பண்ணுற ஃபுட்டேஜ் இருக்குல்ல, அது எல்லாமே பழைய ஃபுட்டேஜ். சில இடங்கள்ல வீடியோ கேம்ஸ், வார் கேம்ஸ் இருக்குல்ல, அதோட ஃபுட்டேஜ் எடுத்து இந்த இடத்துல ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேபி பாகிஸ்தான் அப்படி ஒரு ஆப்ரேஷன் இந்த நேரத்துக்கு பண்ணியிருந்தாலும் இவங்க ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாமே ஃபேக்கான செய்திகள். ஸோ திரும்பவும் சோஷியல் மீடியாவை ப்ரூஃபாக காமிச்சு பாகிஸ்தான் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கிளைம் பண்ணுவாங்க. நீங்க வேணா பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல பாகிஸ்தானோட ஒரு முக்கியமான ஒரு அமைச்சர் இல்ல முக்கியமான பதவியில் இருக்கக்கூடிய நபர் யாராச்சும் இந்த மாதிரி ட்விட்டர்ல வந்த ஒரு செய்தி எடுத்து நாங்க வின் பண்ணிட்டோம், தாலிபான்ஸ்க்கு எதிரான போர்ல நாங்க ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டாலும் இந்த இடத்துல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அண்ட் லாஸ்டா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆப்கானிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் மௌலாத் முகமது ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் வந்து நீங்க அக்ரஷனை காமிங்க சரி, ஆனா எங்களாலையும் இதுக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகளை பண்ண முடியும், பாகிஸ்தானுக்கு எதிராக நாங்கள் என்ன விதத்தெல்லாம் தாக்குதல் நடத்த முடியுமோ அது எல்லாத்தையும் எங்களால் பண்ண முடியுன்றதை நீங்களும் மறந்துடாதீங்க. இப்போதைக்கு நாங்கள் இந்த விஷயத்தை நிறுத்துறோம், அதாவது பாகிஸ்தான் கூட ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனையை இப்போதைக்கு பாஸ் பண்ணி வைக்கிறோம், இதை நாங்கள் எப்போ வேணால் திரும்ப இந்த இடத்துல ஆக்டிவ் பண்ணுவோம், இல்லை பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதலை தொடங்கும்னு சொல்லிட்டு இந்த சண்டைக்கு ஒரு சின்ன ஒரு என் கார்டுன்றதை இப்போதைக்கு போட்டிருக்காங்க, டெம்பரரியான ஒரு என் கார்டு. ஆனால் ஒன்று, இந்த ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக பாகிஸ்தான் பண்ணக்கூடிய ஸ்ட்ரைக் இருக்குல்ல, அப்படியே இதே பேட்டர்னை காஷ்மீரில் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க என்ன விதத்தில் நமக்கு எதிரான ஒரு தாக்குதலை தொடுத்தாங்களோ அதே விதத்தில் அவங்களுக்கு எதிரான ஒரு தாக்குதலை இப்போ தாலிபான் சொல்றவங்க தொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து எப்படி சொல்றது, இது எல்லாமே இந்த பார்ட் ஆஃப் சைக்கிள் தான். நீ ஒரு இடத்துல ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்தனா அதே ஒரு பிரச்சனையை உனக்கு வேற ஒரு இடத்துல வேற ஒருத்தன் மூலியமா கிடைக்கும். இந்த ஒரு பார்ட் ஆஃப் சைக்கிளில் இப்போ பாகிஸ்தான் நல்லா மாட்டிட்டு இருக்காங்க. அண்ட் எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு முறையும் எல்ஓசியில் பிரச்சனை நடக்கிறப்போ பாகிஸ்தான் வந்து இந்த 2021க்கு முன்னாடி அந்த சீஸ்ஃபயர் ஏற்படுறதுக்கு முன்னாடி வரைக்கும் சில இடங்களில் வந்து பார்டர் ஃபயரிங் ஓப்பனிங் பண்ணுவாங்க. இந்திய நிலைகளை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்துறது, இல்லை ஓப்பன் ஏரியாஸை நோக்கி இந்த இடத்துல வந்து கன்ஸை வச்சு ஃபயர் பண்ணுறப்போ அதை கவர் பண்ணிட்டு, அதை கவரப்பாக இந்த இடத்துல பண்ணிட்டு இதோட பேக்ட்ராப்பில் பயங்கரவாதிகளை பார்டர் தாண்டி உள்ளே ஊடுருவ வைப்பாங்க. இப்போ அதே ஒரு வார்த்தையை இந்தியா சொன்னது எக்ஸாக்டான வார்த்தைகள் இது. பாகிஸ்தான் காஷ்மீரில் எங்களோட போஸ்ட்டை நோக்கி ஃபயரிங்கை ஓப்பன் பண்ணிட்டு துப்பாக்கி சுடுதலை இந்த இடத்துல தொடங்கிட்டு அதை கவராக பயன்படுத்தி எங்களோட கவனத்தை திசை திருப்பிட்டு ஒரு பக்கம் பயங்கரவாதிகளை ஊடுருவி உள்ள அனுப்புறாங்க. இது அஃபிஷியலாக இந்தியா ஐநா சபையில் சொன்ன ஸ்டேட்மெண்ட். இப்போ இதே ஸ்டேட்மெண்ட்டை கொஞ்சம் மாடுலேட் பண்ணி பாகிஸ்தான் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இப்போ பாகிஸ்தானுக்கு எதிராக ஆப்கானிஸ்தான் தொடங்கி இருக்கக்கூடிய அந்த யுத்தம், இந்த முதல் முறையாக தொடங்குச்சுல அந்த துப்பாக்கி சண்டை மோதல் காபூலில் நடத்துனதுக்கான ஏர் ஸ்ட்ரைக்கான பதிலடியா அதை ஆப்கானிஸ்தான் வேணும்னு தான் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல துப்பாக்கி சுடுதலை நடத்திட்டு அதோட கவரப்பு அதுக்கு பின்னாடி தெஹ்ரிக் தாலிபான் ஃபைட்டர்ஸ் ஒரு 3000லேருந்து 4000 நபர்கள் வரைக்கும் இந்த இடத்துல பாகிஸ்தானுக்குள்ள ஊடுருவ வச்சிருக்காங்கன்ற ஒரு செய்தியை பாகிஸ்தான் அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்ன விதத்திலலாம் இந்தியாவுக்கு எதிரான ஒரு பிரச்சனையை இவங்க தொடுக்கணும்னு நினைச்சாங்களோ அது எல்லாம் தாலிபான்ஸ் மூலயமா இந்த இடத்துல பாகிஸ்தானுக்கு இந்த இடத்துல வந்துட்டு இருக்கு. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபான்ஸ்ன்றவங்க கொரில்லா வார்ஃபேரில் ரொம்ப ரொம்ப கை தேர்ந்தவங்க. அவங்கக்கிட்ட ஒன்றுமே இல்லாதப்போ 20 வருஷமாக அமெரிக்காவுக்கு எதிராக போராடி திரும்ப அந்த இடத்துல அவங்களோட ஆட்சியை கொண்டு வந்தவங்க. அப்படி இருக்கக்கூடிய தாலிபான்ஸ் என்னதான் உங்ககிட்ட ப்ராப்பரான ஒரு ஸ்ட்ரக்சர்டு ஆர்மின்னு இருந்தாலும் உங்களால் அவங்கள டாமினேட் பண்ண முடியாது. ஏன்னா உங்களோட நாட்டுக்குள்ளேயே ஊடுருவி இருக்கக்கூடிய தெஹ்ரிக் தாலிபான்ஸ் இருக்காங்க, பலூச் லிபரேஷன் ஆர்மி இருக்காங்க. நீங்கள் மட்டும் இன்றைக்கி போயிட்டு ஆப்கானிஸ்தான் மேலே கையை வச்சிங்கன்னு வைங்க, குலவி கூட்டம் வேணும்னே ஒரு குச்சி எடுத்து குத்துற கதை தான். அது உங்களை சும்மா விடாது, மொத்தமாக உங்களை முச்சி எடுத்து உங்களை தீர்த்து கட்டிடும். அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் இன்றைக்கி இவங்களும் மாட்டியிருக்காங்க. ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக மிகப்பெரிய ஆக்ஷனை எடுக்க முடியாமல் இவங்க கைகள் கட்டப்பட்டிருக்கிறதுக்கான முக்கியமான காரணமும் இதுதான். அதாவது இவங்க நினச்சா உள்ளே புகுந்து அடிச்சிடலாம், ஆனால் அப்படி அடிச்சுட்டா அடுத்தது பாகிஸ்தானுக்குள்ளே என்னென்ன பிரச்சனை வரும்ன்றது இவங்களுக்கு தெளிவாக தெரியும். இதை ஒரு காரணமாக வச்சு தான் கொஞ்சம் அடக்கி வச்சுட்டு இருக்காங்க. இல்லைனா உள்ளே போயிட்டு ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கு பாகிஸ்தானுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நம்ம என்னதான் வந்து பாகிஸ்தானை கிரிட்டிசைஸ் பண்ணாலும் ஆப்கானிஸ்தான் கூட கம்பேர் பண்ணுறப்ப இவங்களோட மிலிட்ரி பவர்ன்றது ரொம்ப பெருசு. இவங்க கிட்ட கொஞ்சம் எப்படி சொல்றது, துப்பாக்கிகள் லட்சக்கணக்கில் இருக்கலாம், ஆனால் அதை ப்ராப்பராக பயன்படுத்த தேவையான ராக்கெட் லான்ச்சஸ் இது எல்லாமே லிமிடெட் தான். இவங்க கிட்ட மிசைல்ஸ், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனால் பாகிஸ்தான் கிட்ட இது எல்லாம் இருக்குது. அப்படி இருந்தும் தாலிபான்ஸ் போட்டு பொழக்கிற அளவுக்கு இவங்க வச்சுட்டு இருக்காங்கன்னா அது பாகிஸ்தான் பண்ணிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தப்பு தான். இப்படியே பிரச்சனை போயிட்டு இருந்துன்னு வைங்க, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை நம்ம கை வச்சு கொடுக்க தேவையில்லை, அதுவாக தானாக வரும். பலூச் தானாக பிரியும், துரன் லைனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே தானாக பிரியும். பாகிஸ்தான் பண்ணதுக்கு தெளிவாக வாங்கிட்டு இருக்காங்க ஆப்கானிஸ்தான் கிட்ட. அண்ட் இதை நான் வந்து எப்படி சொல்றது, நிறைய பேர் வந்து வீடியோவில் கேட்குறாங்க, என்ன ப்ரோ நீ இதெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க, பாகிஸ்தான் வந்து இப்போ பாதிக்கப்பட்டுச்சுன்னா அது நம்ம கரிசனம் காட்டணும் தானே சொல்லிட்டு. பாகிஸ்தானியர்களுக்கு கரிசனம் காட்டலாம், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இந்திய எதிர்ப்பாளர்கள் கிடையாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்தியா அழியணும்னு நினைக்கிறவங்களும் கிடையாது. ஆனால் பாகிஸ்தானோட அரசியல் இருக்குது பாருங்க, இதை என்றைக்குமே வந்து நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது. அதை சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்கிறவங்க கிட்டேயும் நம்ம பேச்சுவார்த்தைன்றது அவங்கள சப்போர்ட் பண்ணக்கூடாது. பாகிஸ்தானியர்கள் இந்தியர்கள் இவங்களை சப்போர்ட் பண்ணுங்க, இதில் தப்பே கிடையாது. ஏன்னா எல்லாருமே மக்கள் தான். ஆனால் பாகிஸ்தான் அரசியல்வாதிகளை என்றைக்குமே நம்பக்கூடாது. அவங்கள கேட்டால் இதே வார்த்தை தான் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளே சொல்லிட்டு போகலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் இந்த விடைபெறுவது உங்கள் ஆர்கே.